வணக்கம். நேற்று ஒரு தனியார் சேனலில் வந்து முன்னாள் அமைச்சர் பொன்னையன் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். அந்த பேட்டியை பார்த்தவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு ம தொண்டர்கள் மத்தியில் ஏற்பட்டு போச்சுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். தனிப்பட்ட செல்வாக்கா? இவர் தானே, இந்த பொன்னையன் தானே நாஞ்சில் கோலப்பன்ட்ட வந்து ஒரு பேசினார். எடப்பாடிக்கு எந்த விதமான செல்வாக்குமே கிடையாது. அவரை நம்பி இருக்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏக்கள் இருக்கலாமே தவிர மீதி வேலுமணிகிட்ட, சி வி சண்முகத்திட்ட எல்லாத்துட்டுமே இருக்குது. ஒரு பெரிய அளவில் எம்எல்ஏக்கள் குரூப் இருக்குது. இவர் எடப்பாடி பழனிசாமிலாம் சும்மா வேஸ்ட்டு, அவங்கள நம்பி தான் இவர் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு, பொதுச் செயலாளராக அவர் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். திடீர்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தனிப்பட்ட செல்வாக்காக இருக்குது அப்படின்னு சொன்னார்னாலே என்னவோ உள்நோக்கம் இருக்குது. திடீர்னு பொன்னையனை விட்டு எடப்பாடி பழனிசாமி பேச விட்டுருக்கிறார். செயற்குழு ஆரம்பிக்க போகிறாங்கல்ல, செயற்குழுவில் வந்து இவங்க ஒரு தீர்மானத்தை எடுத்துட்டாங்க. இந்த தீர்மானத்தை அப்படியே செயற்குழு நிர்வாகிகள்கிட்ட, உறுப்பினர்கிட்ட எல்லாத்துட்டையுமே சொல்ல போகிறாங்க. இதுதான்ப்பா, நீங்கள் இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேச போகிறாங்க. அந்த ஏற்கனவே எடுத்தப்பட்ட முடிவுகளை நிர்வாகிகள் மேலே திணிக்க போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி நிர்வாகிகள்கிட்ட விசாரித்தார். ஏன் நீங்கள் கட்சிக்காக செயல்படலை, ஏன் ஓட்டு சதவீதம் குறைஞ்சிது, எதுக்காக வந்து டெபாசிட் கூட வாங்க முடியாத ஒரு நிலைமைக்கு அதிமுக போச்சு அப்படின்னு நிர்வாகிகளையும் தொண்ட உறுப்பினர்களையும் கேட்டாரே தவிர, ஆனால் இவர் வந்து எதுக்காக இந்த தலைமை என்ன பண்ணுச்சு, ஜெயிக்கிறதுக்கு வெற்றி பெறதுக்கு என்ன பண்ணணும் அது பண்ணுச்சா? வேட்பாளர் தேர்வில் எடப்பாடி பழனிசாமி சொதப்பல், கூட்டணி நான் வந்து பார்த்துக்கிறேன், கூட்டணி வச்சுருவேன், வலுவான கூட்டணி இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பிரதமர் யார் அப்படிங்கிறதே சொல்ல முடியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜெயக்குமார்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி தாங்க பிரதமர் அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டார். என்னடா இப்படி காமெடி பீஸாக இருக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுகவே எதிர்பார்க்காத அளவுக்கு நாற்பதுக்கு நாற்பதை ஓட்டை போட்டு ஜெயிக்க வச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து மக்கள் தொண்டர்கள், அதிமுக தொண்டர்களை வெறுத்து போயிட்டாங்க. எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி பிரதமர் ஆவார்? ஏதாவது பேசுகிறத பேசலாம், கொஞ்சம் ஓவராக பேசினா என்ன நடக்கும்? அதுதான் நடந்துருச்சு. நம்பல இல்லை, தொண்டர்கள் நம்பலை, நிர்வாகிகளும் த நம்பலை. இப்போ வந்து என்னன்னா செயற்குழுவில் எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பொன்னையன் போன்ற மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாத்தையும் பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் காலத்து ஆட்களை பேச விட்டாங்க. அவர் வந்து கொஞ்சம் ஓவர் பில்டப்பாக பேச ஆரம்பிச்சிட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குது, என்ன செல்வாக்கு இருக்குது, அந்த செல்வாக்கை சொல்லணும்ல, இங்கே இங்கே செல்வாக்கு இருக்குங்க, இங்கே இங்கே இருக்குதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் ஓரளவுக்கு தொண்டர்கள் நம்புவாங்க. சும்மா நீங்கள் பேசுகிறதெல்லாம் நம்பிட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராசா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பயங்கரமான ஆளுங்க. அவர் வந்து எப்படின்னா டிவியை பார்த்து உலக செய்திகளை தினம் தினம் அப்படி புள்ளி ஓரத்தோடு பேசக்கூடிய ஒரு நபர். உலக செய்திகளை தினமும் பார்ப்பார். அடிக்கடி டிவியில் வந்து உலக செய்திகளை தான் பார்ப்பார். அவர் இருக்கிறது தமிழ்நாட்டில். இவர் என்ன உலகத்தை போய் உலகத்தையே ஆள போகிறாரா? தமிழ்நாட்டு செய்திகளை பார்க்க சொல்லுங்கள், தமிழ்நாட்டு செய்திகளை என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அவர் டிவியை பார்த்து தான் செய்தி தெரிஞ்சுக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அவர் முதலமைச்சராக இருக்கும்போது துப்பாக்கி சூடு நடந்த ஒரு விஷயத்தை வந்து நான் டிவியை பார்த்து தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாரு. முதலமைச்சரோட உத்தரவு இல்லாமலே அதிகாரிகள் வந்து துப்பாக்கி சூடு நடத்தி ஒரு பதிமூணு பேரை சாவடிச்சிட்டாங்க. அதை கூட வந்து அவர் வந்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவியை பார்த்து தான் அவர் தெரிஞ்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். தமிழ்நாடு செய்திகளை மட்டும் பார்க்க சொல்லுங்கள், டிவியை பார்த்துக்கிட்டே சொல்லட்டும், டிவியை டிவியை பார்த்துக்கிட்டே அரசியல் பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் தெரியுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அளப்பரிய திறமை என்னன்னு கேட்டிங்கன்னா ஞாபக சக்தி தான் அப்படின்னு சொன்னார். அடப்பாவீங்களா, ஞாபக சக்தி ரொம்ப பெருசா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே இதாயிருச்சு. என்ன இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஞாபக சக்திக்காக அவர் நிறைய உதாரணங்களை சொல்லலாம். என்ன உதாரணங்கள் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பராமாயணத்தை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டோம்னா சேக்கிழார் அப்படின்ட்டு அசால்ட்டாக பொதுவாக பொத்தம் பொதுவாக போயிட்டார். சரி, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஆரியம் திராவிடத்தை பற்றி ஒரு விஷயங்களை பற்றி ஒரு கேள்வி எழுந்தபோது கேள்வி அவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் நாங்கள்லாம் போய் இலக்கியம் இதெல்லாம் படிக்கணுங்க, அது மாதிரி படித்தவங்கள்ட்ட கேளுங்க, நான்லாம் படிக்காதவங்க அப்படின்னு சொல்லிட்டார். படிக்காதவர் எப்படி வந்து அவர் வந்து படித்து தெரிஞ்சுக்க போகிறார்? செய்தியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். செய்தியை பார்த்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறவருக்கு எதுக்காக பொன்னையன் இந்த அளவுக்கு ஒரு பில்டப்பை கொடுக்குறாரு? அதே போல் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மறைஞ்ச நாள், அந்த மறைஞ்ச நாளை வந்து எப்படி, அது ஒரு துக்க நாள். அந்த துக்க நாளை எப்படி கொண்டாடலாம்? கருப்பு சட்டையெல்லாம் போட்டார். கருப்பு சட்டையெல்லாம் போட்டுட்டு அதை படிக்கிறாரு, அது எழுதி கொடுத்ததை படிக்கிறார். அம்மா மறைந்த நன்னாளில் அப்படின்னு சொல்லி படிக்கிறார். அம்மா மறைஞ்சது நன்னாளா, என்னங்கடா அது? எப்பயுமே வந்து அந்த இறந்த தினத்தை வந்து ஒரு துக்க நிகழ்ச்சியாக கொண்டாடுவாங்க. எல்லாமே கரெக்டு தான். கருப்பு சட்டை போட்டது கரெக்டு, அங்கே உட்காந்துருந்ததெல்லாம் பேசு, அமைதியாக பேசுனதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் வந்து அம்மா மறைந்த நன்னாளில் அப்படின்னு படிக்கும்போது அதெல்லாம் வந்து இப்போ சமூக வலைதளங்களில் பயங்கரமாக இதாகிட்டே இருக்குதுல்ல. அதே போல் கணித மேதை சீனிவாச ராமானுஜர் அப்படின்ட்டார். என்னப்பா இது இப்படி பேசுகிறாரு? இல்லை, ஒரு விஷயம் தெரிஞ்சால் பேசணும், தெரியலைன்னா தெரியலங்க, இதை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைங்க, நான் வந்து ஓரளவுக்கு அரசியல் அனுபவம் தான் இருக்குது, நான் அரசியல் நடத்துறதுக்கு தகுதியான நபராக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக சொல்லிடலாம். அரசியல் நடத்துறது கூட இவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆனவர் கிடையாது. சசிகலா ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது சரி வாப்பா, நீ ஏதோ நம்பிக்கையாக தகுந்த மாதிரி அப்படியே அமைதிப்படை அமாவாசை மாதிரி சத்யராஜ் மாதிரி ஒரு நடிப்பு போடுற, சரி அது உண்மையாக பொய்யோ உன்னை நம்பி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்தாச்சு, சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இவரை உட்கார வச்சு கொண்டு போய் முதலமைச்சர் பதவியில் உட்கார வச்சுட்டு இவங்க சிறைக்கு போன உடனே இவர் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டார். பதவியில் உட்காந்தோடனே காலை காலை தூக்கி கால் மேலே கால் போட்டுக்கிட்டு, என்னம்மா சசிகலா என்ன எப்படி இருக்க அப்படிங்கிற ஒரு தோரணையில் பேச ஆரம்பித்தார். அப்புறமா நாய் கீன்னு பேச ஆரம்பிச்சிட்டார். இதெல்லாம் வந்து பார்க்குறாங்க, எல்லாருமே பார்க்குறாங்க. மொதல் மாதிரி வந்து இந்த உள்ளுக்குள்ளே ரூம்குள்ளே நடந்துக்கிட்டு அந்த விஷயங்கள் வெளியே தெரியாமல் இருக்கும். இப்போல்லாம் வந்து பப்ளிக்காக எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. சமூக வலைதளங்கள் அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவருக்கு யார் இவர் முதலமைச்சரில் உட்கார வச்சா, முதலமைச்சர் ஆன பிறகு இவர் நடந்துக்கிட்ட விதம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கம்பேரிசன் பண்ணுவாங்கல்ல. ஓபிஎஸ்க்கு ரெண்டு தடவை வந்து முதலமைச்சராக ஜெயலலிதா வந்து ஒப்படைச்சிட்டு போனாங்க. ஒப்படைச்சி போனப்போ அவர் எவ்வளோ கண்ணியமாக நடந்துக்கிட்டார். அதே போல் அவங்க சிறையிலேருந்து வெளியே வந்தபோது அந்த முதலமைச்சர் பதவியை எப்படி கொடுத்தாரு, அதுக்கு ஜெயலலிதா கொடுத்த பாராட்டு, எல்லா விஷயங்களையும் பார்க்கும்போது ஓபிஎஸ் எடப்பாடி அப்படின்னு ஒரு கம்பேரிசன் அதிமுகவில் வைப்பாங்க, வைக்கிறாங்கல்ல. அப்படி வைக்கும்போது அங்கே மனசில் வந்து எல்லா மனசுலையும் நிற்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான். எடப்பாடி பழனிசாமி சசிகலாவுக்கு செஞ்ச மாதிரி ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா உயிரோடு இருந்து இந்த மாதிரி வேலையை பார்த்துருந்தாருன்னா இனி யாராவது எடப்பாடி பழனிசாமி இருக்க முடியுமா கட்சியில் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. சசிகலானா அவங்களால என்ன பண்ண முடியும்? அவங்கள கட்சியில் அடிப்படை உறுப்பினரே விட்டு நிப்பாட்டிட்டோம் அப்படின்னம்னா கட்சிக்காரங்க யாரையும் தொடர்பு கொள்ளாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அவங்கள வந்து எப்படி கட்சிக்காரன் தொடர்பு கொள்வான்? தொடர்பு கொள்ள முடியாதுல்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவங்கள கட்சியை விட்டே நம்ம விரட்டிட்டு நம்ம கட்டுப்பாடில் கட்சியை கொண்டு வந்துடலாம். இதுக்கு கொங்குப்பட்டில் இருக்க சில தொழிலதிபர்கள் எல்லாமே பயங்கரமாக உதவி செய்கிறாங்க. கட்சியை உங்கள் கட்டுப்பாடுலேயே வச்சுக்கோங்க, நமக்கு சில சலுகைகள்லாம் நமக்கு கிடைக்கும். திமுக அரசாக இருந்தாலும் நான் எடப்பாடியோட சொந்தக்காரங்க, எடப்பாடியோட மச்சினங்க, சகலங்க அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு நம்ம பாட்டுக்கு நடத்தி நம்ம ஒரு சைடு சம்பாரிச்சிட்டே இருக்கலாம். தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள் அவங்களுக்கு தேர்தல் சமயத்தில் ஒரு ஐநூறு ஆயிரம்னு கொடுத்துட்டு அவங்கள சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். இதை தாண்டி கடைசியாக எடப்பாடி பழனிசாமியோட ஞாபக மறதி, ஞாபகத்துக்கு ஞாபக சக்தி அதிகம்னு பொன்னையன் சொல்லியிருக்காருல, இதுக்காக கடைசியாக ஒரு தனியார் சேனல் வந்து பேட்டி எடுக்கும்போது மன நிம்மதிக்காக நான் வந்து பல புக்குகளை படிப்பேங்க, பல புக்குகளை படிச்சுட்டு அதை வந்து நான் அப்படியே தனிமையில் இருக்கும்போது புக்கு படிக்கிறது தான் என்னுடைய ஹாபி அப்படின்னு அவர் முதலமைச்சர் இருக்கும்போது சொன்னார். சரி, கடைசியாக நீங்கள் என்ன புக்கு படிச்சீங்க அப்படின்னு கேட்கும்போது கடைசியாவா கடைசியாக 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 என்னவோ புக்கு படித்தேங்க, அது ஞாபகத்தில் வரல, வாங்க உள்ளே தான் வச்சுருக்கிறேன், அந்த புக்கை எடுத்து காட்டுறேன் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து ஞாபகம் மருதி என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. கடைசியாக எப்போ படித்தார் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருப்பார், அதனால் கேட்டோன்னா அவருக்கு மறந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பொன்னையன் போன்ற நபர்கள் சொல்லலாம். இப்போ வந்து ஒருத்தருக்கு காசு கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு பதிமூணு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒரு ரூபா அப்படின்னு சொன்னால் கரெக்டாக அதை சொல்லுவாருங்க எடப்பாடி பழனிசாமி. அது வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், அது த கண்டிப்பாக அவருக்கு தெரியும். ஓ, உன்ட்ட பதிமூணு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒரு ரூபா நாற்பத்தொரு ரூபா கொடுத்தேன்ல, அந்த இதுக்கு கணக்கு கட்டு அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் கேட்கக்கூடிய நபர் தான் அவர். இப்போ மாவட்ட செயலர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாத்துக்கும் பணம் கொடுக்குறாரு, பட்டுவாடா பண்ணுறாரு அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சிருக்கும். அதை தான் வச்சு அவர் பேசுகிறாரு அப்படிங்கிறத நமக்கும் புரியுது. இப்போ வந்து பொன்னையன் வந்து எடப்பாடி பழனிசாமியை பாராட்டி பேசினாரா இல்லை நயவஞ்ச இந்த வஞ்ச புகழ்ச்சி அணி இருக்குல்ல அது போல் வந்து கிண்டல் பண்ணி விட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நாஞ்சில் கோலப்பன்ட்டு அவர் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி வேஸ்ட்டுங்க, எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒன்றுமே கிடையாதுங்க, ஒரு தலைமை கிழமை பண்பு எதுவுமே கிடையாதுங்க, அவர்கிட்ட எம்எல்ஏக்களே கிடையாதுங்க, ஒரு நாலு எம்எல்ஏக்கள் தாங்க இருக்கிறாங்க, எல்லாம் வேலுமணி தங்கமணி கண்ட்ரோல் கட்டுப்பாடில் இருக்குது. சிவிசண்முகம் ஒரு ஒம்பது எம்எல்ஏக்களை வச்சிருக்கிறாரு, அவர் மிரட்டுறாரு. இப்படி பலர் வந்து பல விதமாக அந்த எம்எல்ஏக்களெல்லாம் வச்சுருக்கிறாங்க.
அதனால் எடப்பாடி பழனிசாமி அவங்க ஆதரிக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் தொடருவார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவங்க எதுக்கு ஆரம்பித்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு டம்மி ஆகிடுவார் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பொன்னையன் பேசின இந்த பேச்சுக்கும் நேற்று பொன்னையன் பேசின அந்த பேச்சுக்கும் ஒரு கம்பேரிசன் போட்டு பார்த்தோம்னா, ஏய் என்னப்பா நடக்குதுங்க, என்ன நடக்குது? ஒருவேளை பொன்னையனுக்கு ரொம்ப நாளாக பெட்டி விட்டு கொடுக்காம அப்படியே அமைதியாக இருந்துட்டு செயற்குழு நடக்க போகுது, நீங்களும் கொஞ்சம் அப்படி பூஸ்டப் கொடுங்க. ஒரு படம் வருது, ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ஒரு ட்ரெய்லர் விடுவாங்கள்ல, ட்ரெய்லரை பார்த்து மக்கள் ஐய் பயங்கரமாக இருக்கியா, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கியா, ஓ இந்த சீன்லாம் பக்கா பார்க்க பக்காவாக இருக்கியா அப்படின்னு ட்ரெய்லரை பார்த்துட்டு உள்ளே போனோன்னா படம் டம்மியாக இருக்கும். ரொம்ப ஏமாந்து போயிட்டு அப்புறம் வெளியே வந்து கடுப்பாகி திட்டிக்கிட்டு இருப்பாங்கள்ல, அது போல் வந்து இப்போ பொன்னையனை விட்டு பேச விட்றாங்க. செயற்குழுவில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ செயற்குழுவில் என்ன பேச போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பில்டப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொன்னையன் போன்ற நபர்களை வச்சு பேச விட்டுருக்காங்க. ஆனால் செயற்குழுவில் எடப்பாடி பழனிசாமி என்ன முடி பேச போகிறார் அப்படிங்கிறது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது ஒன்று தான். அதை வந்து நிர்வாகிகள் மேலேயும் செயற்குழு உறுப்பினர்கள் மேலேயும் திணிக்க போகிறாரு. அதன்படி நடக்கிறவங்கள கட்சியில் தொடர்ந்து பயணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாரு. நிர்வாகிகள் சொல்கிறதையோ மற்ற செயற்குழு உறுப்பினர்கள் சொல்கிறதையோ கேட்க போகிறது இல்லை எடப்பாடி பழனிசாமி டீம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பொன்னையன் பேசின இந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.